அறிஞர் அண்ணா நூற்றாண்டு நூலகம் எங்கு அமைந்துள்ளது? சென்னை. நீதிக்கட்சியின் மூளை என்று அண்ணாவை வர்ணித்தவர் யார்? வரதராஜுலு. 1943 இல் வெளியான அண்ணாவின் முதல் நாடகம் சந்திரோதயம். அண்ணாதுரையின் புகழ்பெற்ற மும்முனை போராட்டம் எந்த ஆண்டு அறிவித்தார்? 1953. அண்ணா அவர்களின் முதல் சிறுகதையான கொக்கரக்கோ ஆனந்த் ஆனந்த விகடனில் எந்த ஆண்டு வெளியானது? 1934. அண்ணா உயர் பண்புகளின் உறைவிடம் என்று பாராட்டிய குடியரசுத் தலைவர் we. We. Creative. அண்ணா அவர்கள் எந்த கொள்கையை பின்பற்றினார்? ஒன்றே குலம் ஒருவனே தேவன். பெரியார் நடத்தி வந்த சுயமரியாதை திருமணங்களை செல்லுபடியாக கொடிய சட்டத்தை அண்ணா எந்த ஆண்டு கொண்டு வந்தார்? 1967. அண்ணா தொடங்கிய திராவிட நாடு இதழ் எந்த ஆண்டு நிறுத்தப்பட்டது? 1963. அண்ணாவின் அமைச்சரவையில் கல்வி அமைச்சராக இருந்தவர் நெடுஞ்செழியன். இந்தி எதிர்ப்பு போராட்டத்தின் விளைவாக பெரியார் மற்றும் அண்ணாதுரை முதன்முறையாக கைது செய்யப்பட்ட ஆண்டு 1938. ஜாமீன்தாரி முறை ஒழிப்பு குறித்து அண்ணாவுடன் தொடர்புடைய படைப்பு நல்லதம்பி. அண்ணாதுரை முதன்முறையாக ராஜ்யசபைக்கு ஆண்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட 1962. அண்ணா தலைமையில் இரண்டாம் உலக தமிழர் மாநாடு 1968 இல் எந்த நாளில் நடைபெற்றது? ஜனவரி 3. 1945 இல் திராவிடக் கழகத்தின் முதல் மாநாடு எங்கு நடைபெற்றது? திருச்சி. அண்ணாவின் முதல் கட்டுரையான பெண்கள் சமத்துவம் எந்த ஆண்டு வெளியானது? 1931. 1940 இல் அண்ணாதுரை எந்த இடத்தில் பெரியார் மற்றும் அம்பேத்கர் உரைகளை மொழிபெயர்த்தார்? பம்பாய். அண்ணாதுரை ஐந்தாண்டு திட்டத்திற்கு கண்டனம் தெரிவித்த ஆண்டு 1955. அண்ணாவின் வளர்ப்பு பிள்ளை என்று அறியப்படுபவர் பரிமளம். எது வெற்றியின் முதல் படிக்கட்டு என்கிறார் அண்ணா? ஊக்கம். அண்ணாவின் முதல் கவிதையான காங்கிரசு ஊழல் 1937ஆம் கீழ்கண்ட எந்த ஏட்டில் வெளியானது? விடுதலை.